இது நமது கடமை. அன்பான நேயர்களே, வாங்க வாங்க பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டுகளாக பதிவு செய்யுங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களுடைய ஆலோசனை எங்களுக்கு தேவை, மென்மேலும் சிறப்படைய.
வணக்கம். இது நமது கடமை சேனல், சேவை இல்ல கடமை.
இந்த ஆள்
சக்திவேல் வாங்க, முகிலன் வாங்க. முகிலன், இப்பொழுது சப்தம் கேட்கின்றதா?
நானும் யாரும் டெண்டர் கொடுத்த ஆள் இல்லை அப்படின்னு நான் பிசிஎம் டீச்சர்ஸ்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, நீங்க இருக்கீங்களா?
முகிலன் ஊருக்கு வந்துட்டீங்களா?
அதுல அந்த டீச்சர்ஸ்ல வந்து குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டேன். அந்த குரூப்போட அட்மின் உடனே
சக்திவேல் வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்?
அனுப்பிச்சு விட்டாங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் தான் எழுதி வச்சேன். ஓகே, நல்லா பண்ண
ஓகே ஓகே, பார்த்துட்டு வாங்க மிஸ்டர் முகிலன்.
சரி போட்டு போட்டு ஏதாவது ஒரு ஆள் வந்தா எனக்கு
நான் ஒன்றும் இல்லை, வெயிட் பண்ணுறேன். ஒன்றும் அவசரம் இல்லாமல் நீங்கள் வாங்க.
கம்மியாகும்ல.
பார்க்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து கமெண்ட் பண்ணவும்,
அதனாலதான் நம்ம சொல்லி
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
இடத்துல எல்லாருமே பேசுவாங்க.
இது சேவை இல்லை கடமை.
நம்ம பண்ணி விட்டா நம்ம என்ன எதுக்கு சொல்றோம்? மக்களுக்கு சொன்னா கேட்க மாட்டாங்க.
ஏழைகளுக்கு உணவளிப்போம்.
கணக்கு சொல்ற அப்பா காலேஜ் தான் நான் பார்ப்பேன். கணக்கு சொல்ற அப்பா காலேஜ்
அன்பார்ந்த சகோதரர்களே, உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய சேவைகள், உணவு வழங்குதல், அது அது மாதிரியான ஒரு பதிவுகளை எனக்கு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடியவர்களாக இருப்போம். அந்த வீடியோக்களை நமது சேனலில் பதிவு செய்வோம் சகோதரர்களே. இந்த மாதிரி ட்ரஸ்ட்டுகள் நிறைய சேவைகள் செய்கிறாங்க, உணவு வழங்குறாங்க, மனிதர்களுக்கு உணவு வழங்குறாங்க, விலங்குகளுக்கு உணவு வழங்குறாங்க அப்படின்றது. அதேமாதிரி சில நபர்கள் வந்து உதவி செய்வாங்க, அது மக்கள்கிட்ட போய் சேராது, உரிய நபருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வேலையும் நம்ம நமது கடமை சேனல் செய்யுது நண்பர்களே. அதனால் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அனுப்புங்க. உதவி செய்கிறது, சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் வேறு ஏதாவது வேறு ஏதாவது சேவைகள் நீங்கள் செய்தாலும் அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து எனக்கு நீங்கள் அனுப்பலாம். அனுப்பக்கூடிய வேங்கக்கூடிய நபர்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு தந்துடுறோம். நீங்கள் அதுக்கு அனுப்புங்க. உங்களுடைய உங்களுடைய வீடியோ தெளிவாக இருக்க வேண்டும், சுருக்கமாக இருக்க வேண்டும். அதுதான். அறக்கட்டளைகள், சங்கங்கள், அரசு பதிவற்ற சங்கங்கள், அறக்கட்டளைகள், அவங்களாம் எதாவது சேவைகள் செய்கிறாங்களோ அதெல்லாம் அவங்க பதிவு செய்யலாம். அதே மாதிரி யாருக்காவது வேலையாட்கள் தேவை அந்த மாதிரி யாராவதோ வேறு எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து பதிவு செய்யலாம். உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இதில் சொல்லலாம் தாராளமாக. நல்ல கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது அன்பு தோழர்களே.
யார்கிட்ட பேசுறீங்க சார்?
யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன செய்யலாம், பதிவு செய்யலாம்.
நாங்கள் சாட் பண்றோம், மெசேஜ் பண்றோம், வீடியோ கால் பண்றோம். இதெல்லாம் யாருக்கு தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். புரியுதா?
அன்பு தோழர்களே வாங்க.
இவ்வளவு விஷயத்தை கரெக்டா வந்து அவங்க கேப்சர் பண்றாங்கிறது அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த லைவானது ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அரை மணி நேரம் தான் இந்த லைவ் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமாப்பா.
அடுத்ததாக மறு நாளை ஒரு ஒம்பது டு ஒம்பதரை இருக்கும். மணி ஒம்பது இருபத்தி ஏழு ஆச்சு. இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? தங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. பார்க்கக்கூடியவர்கள் கமெண்ட் கமெண்டில் வாங்க. கமெண்ட் தயங்காமல் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய நல்ல கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது எந்த மாதிரியான கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். அன்பு நெஞ்சங்களே வாங்க நண்பர்களே வாங்க. அடிப்படையான ஒரு விஷயங்களை நம்ம வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான்.
வாங்க பேசலாம். இது நமது கடமை சேனல். உறவுகளே வாங்க. சொன்ன மாதிரியான சேவைகள் நீங்கள் வந்து இதில் வந்து பதிவு செய்யலாம். இந்த உலகத்தில் நம்ம உலகத்தில் இருக்கும்போது செஞ்சு செஞ்சு வச்சுட்டு போகிறது தான். நம்ம இறந்த பிறகு என்ன கூட வரும்? எதுவுமே கூட வராது. நாம் செய்யக்கூடிய அந்த புண்ணியமான காரியங்கள் தான் நம்ம கூட வரும். புரிஞ்சுதுங்களா? ஆனால் யார் யாரெல்லாம் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமா? கொடுங்க. இல்லை என்னால் வந்து ஒரு நோட்டு வாங்கி கொடுக்க முடியுமா? அது செய்யுங்க. இல்லை என்னால் வந்து ஒரு ஆடை வாங்கி கொடுக்க முடியுமா? Right, okay. எந்த வழியிலையாவது நம்ம என்ன செய்யணும்? பிற மனிதர்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். சரிங்களா? உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, நம்ம வாகனத்தில் இருக்காங்கம்மா, அவங்க யாராவது வயசானவங்கன்னா அவங்கள இறக்கி விடலாம், இறக்கி விடலாம். இது ஒரு வகையான ஒரு புண்ணியத்தில் தான் வந்து சேரும். இல்லையா? பேசக்கூட யாருமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் பேசி நல்ல நல்ல சிந்தனை வரக்கூடிய நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும்? பேசணும். சரிங்களா? எத்தனையோ பேர் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி மொபைல் ஃபோன் வந்ததனுடைய விளைவு, பேச்சுகள் எல்லாமே குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி பேசுவது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து நாம் என்ன செய்யணும், வயசானவங்கள்ட்ட பேசணும். எல்லாமே நல்ல காரியங்கள் எல்லாமே புண்ணியம் தரக்கூடியதாக இருக்குது. மருத்துவமனைக்கு ஒருத்தர் அழைச்சிட்டு போகிறதும் சரி, அதே மாதிரி வந்து உதவிகள் செய்கிறது, மருத்துவ உதவிகள், மற்ற எந்த உதவிகளாக இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக அமையும் கண்ணியத்திற்குரியவர்களே. அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், முடிந்தவளுக்கு நம்ம என்ன செய்யணும், உதவி செய்வோம். கல்வி உதவி செய்ய முடியுமா? கல்வி உதவி செய்யணும். ஒரு மாணவனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு முடியுமா? கண்டிப்பாக கட்டி விடுவோம். இப்படியான காரியங்களை நாம் என்ன செய்யணும், நாம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அன்பு நெஞ்சங்களே, பார்க்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள், தங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது நமது கடமை சேனல், சேவை இல்லை கடமை. அன்பு நல்லங்களே, வாங்க வாங்க, பேசலாம், பழகலாம். உங்களுடைய கருத்துக்களை தயவு செஞ்சு பதிவு செய்யுங்க. இங்கே முகிலன் வாங்க. முகிலன் எங்கே போனீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சா? அப்புறம் ஒரு நண்பர் வந்தார், ஏதோ ஒரு பேர், சக்திவேல். சக்திவேல் இருக்கீங்களா? வாங்க நண்பர்களே வாங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இது சேவை இல்லை கடமை, நமது கடமை சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? உங்களுடைய கருத்துக்களை இதில் வந்து பதிவு செய்யுங்க அன்பு நண்பர்களே. நம்ம உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் மிக பயனுள்ள மனிதர்களாக வாழ்ந்து நம்ம இருக்கணும் அன்பு நண்பர்களே. வாங்க அன்பு தோழர்களே, வாங்க இந்த சேனலுக்கு வாங்க, ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
முகிலன் இருக்கீங்களா? வர லேட் ஆகுமோ? அன்பு உறவுகளே வாருங்கள். அன்பு நெஞ்சங்களே வாங்க. வாங்க அன்பு நெஞ்சங்களே வாங்க. உங்களுடைய கமெண்ட்களை பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் மறக்காமல்.
வாங்க அன்பு நெஞ்சங்களே, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அன்பு நெஞ்சங்களே, வெளியிலேருந்து பார்க்காம உள்ளே வந்து வாங்க. வியூவர்ஸ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தயவு செஞ்சு பதிவு செய்யுங்கள். வாங்க அன்பு நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நலமாக இருக்கிறீங்களா? வாங்க நம்முடைய சேனலுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து கருத்துக்களை சொல்லுங்கள். அதாவது சேவை சம்பந்தமான இயக்க சேவை இல்லை, கடமை தான். நம்ம இயன்றதை இல்லாத மக்களுக்கு நம்ம செய்யணும், அவ்வளோதான்.
வாங்க அன்பு நெஞ்சங்களே, வாங்க வாங்க பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டாக பதிவு செய்யுங்க. வாங்க அன்பு தோழர்களே, உங்களுடைய பேரை சொல்லுங்கள். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க. இது நமது கடமை சேனல். வாங்க பேசலாம். முகிலன், முடிச்சுங்களா வேலையெல்லாம்? சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? மணி ஒம்பது நாற்பது ஆகுதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சா? இனிமேல் தானே? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? முகிலன், இன்னைக்கு என்ன வேலை? டிரைவிங் தானா? உள்ளூரில் இருக்கீங்களா, வெளியூர் போனீங்கன்னா நேரம் இன்னைக்கு? ஏன் இவ்வளோ லேட்டு சாப்பிட? சாப்பிட்றதெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட வேணாமா? ஏங்க முகிலன், நம்ம சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான். இப்போ சாப்பாடு நீங்கள் லேட்டாக சாப்பிட்டீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படியா? Okay okay. என்ன வேலை நடக்குது? ஏன் முகிலன், இனிமேல் தான் போகணுமா? சரி சரி. வேறு என்ன, உடம்புல நல்லா இருக்குல்ல? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா முகிலன்? வீட்டில் அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல? வேலையெல்லாம் முடிஞ்சா? வீட்டு வேலையெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சுல? வேறு ஏதாவது வேலைகள் இருக்கா? இல்லை இல்லை எல்லாம் முடிஞ்சுல? உடம்பு இப்போ எப்படி இருக்குது முகிலன்? நல்லா இருக்கா? பரவாயில்லையா? இப்போ பேக் பெயின்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஓ, சொந்த வேலையை அலையிறீங்களா? சரி சரி சரி. ஏதாவது ஹெல்ப் வேணும்டா சொல்லுங்கள். என்னால் முடிந்த சட்டங்கள் மற்றும் இதெல்லாம் நான் சொல்கிறேன், என்ன செய்யணும் அப்படின்றத. சரிங்களா? உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன ஹெல்ப் பண்ணால் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கேருந்து என்ன செய்யணுமோ நான் உங்களுக்கு செய்கிறேன் முகிலன். முகிலன், இந்த வீடியோவில் வந்து மைக்கு போட்டால் வருதா இல்லை என்னுடைய முகம் வருதா முகிலன்?
ஓகே முகிலன், போய் வாங்க, போய் வேலையை பாருங்கள். இவ்வளோ நேரம் வந்து கமெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி முகிலன். நன்றி நன்றி நன்றி. ஆமாம், கூப்பிடுங்க, ஏதாவது முடிஞ்ச நாளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேவா? இங்கேருந்து நான் என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக சரி. என்னால் ஒரு ஆலோசனை மட்டும்தான் செய்ய முடியும். அங்கேருந்து அவங்க கூடயே வருவேன் எல்லா விஷயத்துக்கும். சரி சரி. ஓ, லைவ் வந்து அமைதியாக கேட்பேன்றீங்களா? இல்லை, நான் அவ்வளோதான் இல்லை, நான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். அடுத்து வந்து இன்ஷால்லா நாளைக்கு தான் பார்ப்போம். நாளைக்கு தான் லைவு. நாளை இரவு ஒம்பது மணி, ஒம்பது டு ஒம்பதரை அவ்வளோதான். ஓகே முகிலன், சந்திப்போம் சந்திப்போம். வந்து பேசியதுக்கு மிக்க நன்றி முகிலன். முகிலன் கிளம்புறேன், டைம் ஆச்சு. லைவ் இதோடு முடிச்சுக்கலாம்னு ஐடியா பண்ணியாச்சு. ஓகே முகிலன், தொடர்ந்து வீடியோ போடுறேன். ஓகே, மிக்க நன்றி.